ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம பார்க்க போகிறது வந்து ஆறாம் வகுப்பு கணிதம் முதல் பருவம். அதில் ஃபஸ்ட்டு பாடம் பார்த்தீங்கன்னா எண்கள், பயிற்சி 1.4. அதில் மூணாவது கொஷின் பாருங்கள். பின்வரும் எண்களை கொடுக்கப்பட்ட இடமதிப்பிற்கு முழுமைப்படுத்துகன்னு கேட்டிருக்காங்க. ஃபஸ்ட் கொஷின் பாருங்கள், 4065. இது 100க்கு நம்ம முழுமைப்படுத்தணும். அப்போது 100க்கு முழுமைப்படுத்தினீங்கன்னா பாருங்கள், ஃபஸ்ட்டு இது 100 அந்த நம்பர் எடுத்து அப்படியே எழுதுங்க. 0 4065. 100ன்னு இடத்துல என்ன இருக்குது? இது 1 10 100 0 இருக்குங்களா? அப்போது இங்கே என்ன எழுதலாம்? ஃபஸ்ட்டு ஸ்டெப்பு 4 ஸ்டெப்பு எல்லாத்துக்குமே வரும்னு நாங்கள் ஃபஸ்ட்டு முன்னாடி கூட பார்த்துருப்போம். அதே மாதிரி தான் இதுக்கும் ஆன்சர் எழுதணும். அப்போது 100வது இடமதிப்பில் உள்ள எண் பார்த்திங்கன்னா பூஜ்ஜியமா? அப்போது பூஜ்ஜியத்தின் வலது பக்க எண் என்ன இருக்குது? 6 இருக்குதுங்களா? அப்போது 6. இது 6 பாருங்கள், 6 வந்து 5 விட பெரியது தானே. அப்போது இந்த பூஜ்ஜியத்தோட 1 நம்ம கூட்டிடணும். மூணாவது ஸ்டெப் வந்து பூஜ்ஜியத்துடன் 1 கூட்ட. அப்போ கூட்டினீங்கன்னா பாருங்கள், 0 கூட்டல் 1னா 1 ஆகிடுமா? அப்போது இது 1 ஆகிடும். அப்போது லாஸ்ட்டாக தேர்ஃபோர் 4 1 என்ற எண்ணின் வலது பக்க இலக்கங்களை பூஜ்ஜியமாக மாற்ற நமக்கு கிடைப்பது பார்த்திங்கன்னா இது 4 1 அப்படி வரும், இது ரெண்டும் பூஜ்ஜியம் ஆகிடும். அப்போது 4100. அப்போ இதுக்கு ஆன்சர் 4100. புரிஞ்சுதுங்களா? அப்போ இதுக்கு இன்னொரு மெத்தட் நான் முன்னாடி எல்லாம் பார்த்துருப்போம். அப்போ இதுக்கு இன்னொரு மெத்தடை பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டு நம்பர் எடுத்து எழுதிக்கோங்க. 100 இடத்துல இருக்கிறதும் அதுக்கப்புறம் வலது பக்க எண். அப்போது இது எடுத்துக்கினிங்கன்னா பாருங்கள், இது 5 விட பெருசு தானே. அப்போது 6 5 விட பெருசு. அப்போது இது கூட நம்ம 1 கூட்டிட்டிங்கன்னா 1 ஆகிடும், இது பூஜ்ஜியம் ஆகிடும். இதுக்கப்புறம் வலது பக்கம் என்ன இருக்குது? 5 இருக்குதுங்களா? அப்போது 5 கூட பூஜ்ஜியம் ஆகிடும். அதுக்கப்புறம் இந்த சைடு பார்த்தீங்கன்னா 4 இருக்குது, 4 வந்து அப்படியே வரும். புரிஞ்சுதுங்களா? இதுக்கு ஷார்ட்கட் மெத்தட் இதுதான்.
அதுக்கப்புறம் ரெண்டாவது கொஷின் பாருங்கள். இதுக்கு வந்து 1000க்கு முழுமைப்படுத்தணும்னு சொல்லியிருக்காங்க. ஃபஸ்ட்டு அப்போ இந்த நம்பர் எடுத்து எழுதுங்க. 44,555. 1000 இடத்துல எந்த நம்பர் இருக்குன்னு பாருங்கள். 1, 10, 100, 1000. 1000 இடத்துல இந்த 4 இருக்குது. அப்போது ஆயிரமாவது இட மதிப்பில் உள்ள எண் என்ன? 4ங்களா? அப்போ 4. அதுக்கப்புறம் வலது பக்கம் என்ன இருக்குன்னு பார்க்கணும். 4இன் வலது பக்க எண், பக்க எண் என்ன இருக்குது? 5 இருக்குதுங்களா? அப்போது 5 5 சமமாக இருக்குதுங்களா? அப்போது 1 கூட்டிக்கணும். அப்போது நாலுடன் 1 கூட்ட, அப்போது 4 கூட்டல் 1ன்னா 5. அப்போது இது 5 ஆகிடுமா? அப்போ நாலாவது ஸ்டெப் என்ன ஆகிடும்? இது இந்த 4 வந்து 5ஆக மாறிடும். அப்போ இது 4 அப்படியே தான் இருக்கும். இது 3மே வந்து 0 ஆகிடும். அப்போ 4 5 என்ற எண்ணின் ஸ்டார்ட் ஆகும் நாலாவது ஸ்டெப். அப்போ இங்கே எழுதலாம் நம்ம பாருங்கள். 4 5 என்ற எண்ணின் வலது பக்க இலக்கங்களை பூஜ்ஜியமாக மாற்ற நமக்கு கிடைப்பது பார்த்திங்கன்னா இது 3 0 ஆகிடுமா? 3. அப்போது 45,000. இதுதான் இதுக்கு ஆன்சர். முழுமைப்படுத்திடுமா? அப்போ இதுக்கு ஷார்ட்கட் மெத்தட் எப்படி போடலாம்? அவங்க 45,555 கொடுத்துருந்தாங்க. ஆயிரமா இடத்துல 5 இருக்குதுங்களா? அதுக்கப்புறம் 5ம் வலது பக்கம் என்ன இருக்குது? 5. அப்போது இதை எடுத்து அப்படியே எழுதிக்கோங்க. அப்போ பாருங்கள், இது 5 வந்து சமமா? அப்போ 5 5 சமம். அப்போது இது கூட 1 கூட்டிக்கணும். இங்கே 4 இருந்துச்சு. இது 4ங்களா? அப்போது இது கூட 1 கூட்டினீங்கன்னா இது 5 ஆகிடும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இது 0 ஆகிடும். இதுக்கப்புறம் இருக்க இந்த ரெண்டு நம்பருமே 0 ஆகிடும். அப்போது 0 0. அதுக்கப்புறம் இந்த சைடு இருக்கிறது இந்த 4 வந்து அது அப்படியே தான் வரும். பாருங்கள், வந்துச்சுங்களா 42,000. இதுக்கு இதுதான் ஆன்சர். அதுக்கப்புறம் மூணாவது கொஷின் பாருங்கள். 86,942 10,000க்கு முழுமைப்படும். அப்போ 10,000 இடத்துல எந்த நம்பர் இருக்குன்னு நம்ம ஃபஸ்ட்டு கண்டுபிடிக்கணும். அப்போ 86,943. அப்போ 10,000 பாருங்கள், 1 10 100 1000 10,000. அப்போ இங்கே 8இருக்குது. அப்போது 10,000 இடமதிப்பில் உள்ள எண் பார்த்திங்கன்னா 8. அப்போது இங்கே பாருங்கள், 8க்கு வலது பக்கம் என்ன இருக்குது? 6ங்களா? அப்போது இங்கே எழுதுங்க, 8இன் வலது பக்க எண் பார்த்திங்கன்னா என்ன இருக்குது? 6. அப்போ இந்த 6 பார்த்திங்கன்னா 5ஐ விட பெரியது. அப்போனா இந்த 8உடன் 1ஐ கூட்டணும். அப்போது 8உடன் 1ஐ கூட்ட, அப்போது 8 கூட்டல் 1னா 9 ஆகிடும். அப்போது இது 9 ஆகிடுமா? இந்த 8 வந்து 9 ஆகிடும். இது எல்லாமே 0 ஆகிடும். அப்போது 9 என்ற எண்ணின் வலது பக்க இலக்கங்களை பூஜ்ஜியமாக மாற்ற நமக்கு கிடைப்பது பார்த்திங்கன்னா இது 9 ஆகிட்டு 4 0 வரும். அப்போது 90,000, 900. புரிஞ்சுதுங்களா? 900 ஆன்சர். அப்போ இதுக்கு ஷார்ட்கட் பாருங்கள். 8 6 8 வந்து 10,000 இடத்துல இருக்குது, 6 வந்து வலது பக்க எண். அப்போது இது எழுதிக்கோங்க. அப்போ இது பாருங்கள், 6 வந்து 5ஐ விட பெரியது. அப்போது இது கூட 1 கூட்டிக்கணும். கூட்டினீங்கன்னா இது 9 ஆகிடும், இது 0 ஆகிடும். அதுக்கப்புறம் இந்த சைடு இந்த 3 நம்பர் மீறுதுங்களா, இது எல்லாமே 0 ஆகிடும்.
புரிஞ்சுதுங்களா? இதுக்கு இதுதான் ஆன்சர். அதுக்கப்புறம் நாலாவது கொஷின் பாருங்கள். 50,81,739. இது லட்சத்துக்கு முழுமைப்படுத்தணும். அப்போது லட்சம் என்ற இடத்துல என்ன இருக்குன்னு பார்க்கணும். 50,81,739. அப்போ பாருங்கள், இது 1, 10, 100, 1000, 10,000, லட்சம். லட்சம் இடத்துல பூஜ்ஜியம் இருக்குதுங்களா? அப்போது இங்கே எழுதுங்க ஃபஸ்ட்டு ஸ்டெப்பு, லட்சம் இடமதிப்பில் உள்ள எண் என்ன இருக்குது? பூஜ்ஜியம்ல. அப்போ பூஜ்ஜியத்தின் வலது பக்க எண் என்ன இருக்குது? 8ங்களா? 8. அப்போது இது 5ஐ விட பெரியது தானே, அப்போது 1 கூட்டிக்கணும். அப்போது இங்கே பாருங்கள், பூஜ்ஜியத்துடன் 1 கூட்ட, அப்போ கூட்டினீங்கன்னா 0 கூட்டல் 1னா 1 ஆகிடும். அப்போ பாருங்கள், இந்த 0 1 ஆகிடும், இது எல்லாமே 0 ஆகிடும். அப்போது லாஸ்ட் ஸ்டெப் என்ன எழுதணும்? 5 1 என்ற எண்ணின் வலது பக்க இலக்கங்களை பூஜ்ஜியமாக மாற்ற நமக்கு கிடைப்பது பாருங்கள், 51 அப்படியே எழுதுவாங்க. அதுக்கப்புறம் 5 நம்பர் இருக்குதுங்களா, எல்லாமே பூஜ்ஜியம் ஆகிடும். அப்போ 5 0. அப்போ ஆன்சர் பார்த்தீங்கன்னா 51 லட்சம். புரிஞ்சுதுங்களா? இதுக்கு ஷார்ட்கட் பாருங்கள். இங்கே லட்சம் இடத்துல பூஜ்ஜியம் இருக்குங்களா, வலது பக்கம் 8, இந்த 2 நம்பர் எடுத்துக்கோங்க. பாருங்கள், 0 8. அப்போது இது பாருங்கள், இது 8 வந்து 5ஐ விட பெரியது தானே. அப்போது பெருசுனால இது வந்து இது கூட 1 கூட்டிக்கணும். கூட்டினீங்கன்னா 1 ஆகிடும், இது 0 ஆகிடும். அதுக்கப்புறம் இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா 5 ஒரு நம்பர், அது அப்படியே தான் வரும். இதுக்கப்புறம் வலது பக்கம் இருக்க எண் எல்லாமே 0 ஆகிடும். அப்போ பார்த்தீங்கன்னா 1 7 3 9 இது எல்லாமே 0 ஆகிடும்.
புரிஞ்சுதுங்களா? இதுக்கு இதுதான் ஆன்சர். அதுக்கப்புறம் அஞ்சாவது கொஷின் பாருங்கள். 33,75,98,482 10 கோடிக்கு முழுமைப்படுத்தணும். அப்போ பாருங்கள், இந்த நம்பர் எடுத்து அப்படியே எழுதுங்க. 33,75,98,482. அப்போ 10 கோடி இடத்துல எந்த நம்பர் இருக்குன்னு நம்ம பார்க்கணும். 1, 10, 100, 1000, 10,000, லட்சம், 10 லட்சம், கோடி, 10 கோடி. அப்போது இந்த 3 இருக்குது. அப்போது கோடி 10 கோடி தானே கிடக்குறாங்க. அப்போ 10 கோடி இடமதிப்பில் உள்ள எண் பார்த்திங்கன்னா 3. அப்போது இதுக்கப்புறம் 3இன் வலது பக்க எண், 3இன் வலது பக்க எண் பார்த்திங்கன்னா என்ன இருக்குது? 3 தானே. அப்போது இது 3 வந்து 5ஐ விட குறைவு, அதனால் எதுவுமே மாற்ற தேவையில்லை. அப்போது 3 என்ற எண் மாற்ற தேவையில்லை. அப்போது அந்த 3 அப்படியே வச்சுக்கின்னு இது எல்லாமே பூஜ்ஜியம் ஆகிடுமா? அப்போது 3 என்ற எண்ணின் வலது பக்க இலக்கங்களை பூஜ்ஜியமாக மாற்ற நமக்கு கிடைப்பது பார்த்திங்கன்னா 30 கோடி. இந்த 3 அப்படியே தான் இருக்கும், இது எல்லாமே பூஜ்ஜியமாக. இப்போது 30 கோடின்னு ஆன்சர் வரும். புரிஞ்சுதுங்களா? இது ஷார்ட்கட்டில் எப்படி போடலாம்? 3 வந்து 10 கோடி இடத்துல இருக்குது, அதுக்கப்புறம் வலது பக்கம் 3, அது 2 நம்பர் எடுத்து 3 3. அப்போ இது பாருங்கள், இது வந்து 5ஐ விட குறைவு தானே. அப்போது இது மாற்ற எதுவுமே தேவையில்லை. அப்போ இங்கே என்ன எழுதலாம்? மாற்ற தேவையில்லை.
அப்போது இது 0 ஆகிடும். அதுக்கப்புறம் இதுக்கப்புறம் இருக்க இந்த எல்லா நம்பருமே 0 ஆகிடும். அப்போது 7 இருக்குது, 5 இருக்குது, 9 இருக்குது, 8 இருக்குது, 4 இருக்குது, 8 இருக்குது, 2 இருக்குது. இது எல்லாமே 0 ஆகிடும். அப்போது 0 0 0 0 0 0 0. புரிஞ்சுதுங்களா? இதுக்கு இந்த ஆன்சர். அதுக்கப்புறம் நாலாவது கொஷின் பாருங்கள். 1,57,826 மற்றும் 32,463 கூட்டலை 10,000த்திற்கு முழுமையாக்க உத்தேச மதிப்பு காண்கன்னு கேட்டுக்கிறாங்க. ஃபஸ்ட்டு நம்மளுக்கு 10,000த்துக்கு இதுக்கு முழுமைப்படுத்தணும். உத்தேச மதிப்பு கண்டுபிடிக்கிறதுக்கு 10,000த்துக்கு முழுமைப்படுத்தணும் ரெண்டு நம்பருக்கு. அப்போ இது பாருங்கள், 1,57,826 நம்ம முழுமைப்படுத்தணும்னா பாருங்கள், 10,000த்துக்கு தான் கேட்டுக்கிறாங்க. இது 1 10 100 1000 10,000. 10,000 இடத்துல 5 இருக்குதுங்களா? 5க்கு வலது பக்கம் 7 இருக்கணும். 5 விட பெரியது, அதனால 5 கூட 1 கூட்டிக்கணும். இது எல்லாமே 0 ஆக்கிடணும். அப்போது 1 6ன்னு வரும். 1 6 இது 4 0 வரும். அப்போது 1. அப்போ ஆன்சர் பார்த்திங்கன்னா 1,60,000. அதுக்கப்புறம் பாருங்கள், இந்த நம்பரை நம்ம முழுமைப்படுத்தணும் 10,000த்துக்கு. அப்போ 32,469. இது பாருங்கள், 10,000 இடத்துல என்ன இருக்குது? 1 10 100 1000 10,000. 10,000த்தில் 3 இருக்குது. அதுக்கப்புறம் வலது பக்கம் வந்து பார்த்திங்கன்னா 2 தான் இருக்குது. இது 5 விட குறைவு, அதனால இது 3 என்ற எண்ணை நம்ம மாற்ற தேவையில்லை. இது மூணுமே, இது நாலுமே 0 ஆகிடும். அப்போ 3, அப்போ 30,000 ஆன்சர். 30,000 ஆன்சர். அப்போது உண்மையான மதிப்பு பார்க்கலாம். உண்மையான மதிப்புனா இது கூட்டல் தானே கேட்டுக்கிறாங்க. அப்போது இது ரெண்டு கூட்டலாம் பாருங்கள். 1,57,826 கூட்டல் 32,469. இது பாருங்கள், இது கூட்டினீங்கன்னா 6 9 கூட்டினீங்கன்னா 15க்கு 5, மீதி 1ங்களா 1 2 கூட்டினீங்கன்னா 3, 3ஓட 6 கூட்டினீங்கன்னா 9, 8 4 கூட்டினீங்கன்னா 12க்கு 2, மீதி 1, 1 7 கூட்டினீங்கன்னா 8, 8ஓட 2 கூட்டினீங்கன்னா 10க்கு 0 1 மீறும். அப்போது 1 5 கூட்டினீங்கன்னா 6, 6ஓட 3 கூட்டினீங்கன்னா 9, அந்த 1 அப்படியே வரும். அதுக்கப்புறம் உத்தேச மதிப்பு பாருங்கள். உத்தேச மதிப்பு பார்த்திங்கன்னா என்ன, 1,60,000, இது 30,000. அப்போ கூட்டினீங்கன்னா 0 0 0 0 6 3 கூட்டினீங்கன்னா 9, இது 1 அப்படியே வரும். 1,90,000ன்னு வருது. இதுதான் இதுக்கு உத்தேச மதிப்பு சரியான விடை. புரிஞ்சுதுங்களா?